அடுத்து வந்து எல்லாத்துக்கும் காமனாக இருக்கிற கொஸ்டின் வந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணலாமா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப, அதுவும் பர்டிகுலராக 3 months வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது வந்து காமனான ஒரு விஷயம் தான். இருந்தாலும் ட்ராவல் பண்ணலாமா அப்படின்ட்டு வந்து ஒரு காமனான கொஸ்டின் இருக்குது. பெரும்பாலானோர் சொல்கிறது வந்து ட்ராவல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து பெரும்பாலானோர் சொல்கிறாங்க. அது வந்து தவறான, சயின்டிஃபிக்காக வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு தவறான விஷயம். குறிப்பாக வந்து டாக்டரை வந்து ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சி அப்படின்ட்டு ஒரு சில கேட்டகரிஸ் இருக்குது. அதாவது ப்ரீவியஸாக வந்து நிறைய மிஸ்கேரேஜஸ் வந்து, அதாவது கருச்சிதைவு ஏற்பட்டிருந்தால் அவர்களை டாக்டர் வந்து ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சி அப்படிங்கிற கேட்டகரிகளை கொண்டாடுவாங்க. ஸோ அவர்களை வந்து யூஸ்வலாகவே எந்த வேலையும் செய்யக்கூடாது, நார்மலாக வந்து ரொம்ப பெட் ரெஸ்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மற்றபடிக்கு 98% மக்களுக்கு வந்து நார்மலான ப்ரெக்னன்சி தான். அந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற சமயத்தில் வந்து ட்ராவல் பண்ணுறதுல எந்த விதமான தப்பும் இல்லை. மோஸ்ட்லி வந்து ஆட்டோ இது மாதிரி விஷயங்களில் ட்ராவல் பண்ணுறது அவாய்ட் பண்ணுறது பெட்டர். என்ன காரணம் அப்படின்னா ஆட்டோ வந்து ரொம்ப ரேஸாக ட்ரைவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து ஆட்டோவில் ட்ராவல் பண்ணுறதை தவிர்த்துட்டு மற்றபடிக்கு கார்லேயோ இல்லை பஸ்லேயோ அது மாதிரி விஷயங்களை ட்ராவல் பண்ணுறதுனால எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. இது வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக்கலாக சொல்கிற ஒரு விஷயம். இப்போ வந்து லாங் ட்ராவல் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கண்டினியூஸாக 12 ஹவர்ஸ் இல்லைனா வந்து 18 ஹவர்ஸ் இது மாதிரி ட்ராவல் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா உடலில் ஹீட் ஏற்படுறதுக்கான ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி டைமில் வந்து ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே வந்து ஷார்ட் ட்ராவல், அதாவது ஒரு லெஸ் தென் 5 கிலோமீட்டர் இல்லைனா 10 கிலோமீட்ரு இல்லை வந்து 20 கிலோமீட்டராக இருந்தால் கூட அந்த மாதிரி சமயத்தில் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லை. அதனால அது மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சயின்டிஃபிக்காக எதுவுமே ப்ரூவ் பண்ணது இது வரைக்கும் கிடையாது. ஸோ ஷார்ட் ட்ராவல் அலோடு தான், இதனால எந்த வித பிரச்சனையும் கிடையாது. பட் ஆனால் 7 or 8 மந்த்ஸுக்கு அப்புறம் ரொம்ப லாங் ட்ராவல் போகிறீங்க, இது ஷார்ட் டேர்ம் ட்ராவல் கிடையாது, ரொம்ப லாங் ட்ராவல் போடுறீங்க, அதாவது கண்டினியூஸாக 12 ஹவர்ஸ்க்கு மேலே ட்ராவல் பண்ண வேண்டிய அவசியம் ஏற்படுற பட்சத்தில் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு தேவைப்பட்டால் ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது, அது வந்து பிளட் ஃப்ளோவை வந்து குழந்தைக்கு வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அந்த இன்ஜெக்ஷன் போட்டு ட்ராவல் பண்ணுறது ரொம்ப நல்லது. சில டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, சில டாக்டர்ஸ் அது கூட ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. அது ஸோ நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது, நீங்கள் ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சி அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சியாக இருந்தால் ட்ராவல் அவாய்ட் பண்ணுங்கள், மற்றபடி எல்லாருமே வந்து ட்ராவல் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து லாங் ட்ராவல் போகிற மாதிரி இருந்தால் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு ட்ராவல் பண்ணுறது நல்லது. முக்கியமாக வந்து பப்பாளி பழம் சாப்பிட்லாமா இல்லை சிக்கன் சாப்பிட்லாமா நம்ம வரப்போகிற வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.